சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அம்மா அவர்களையும் மற்றும் அஸ்தம்பட்டி மண்டல குழு தலைவர் சேலம் மாநகராட்சி அவர்களையும் ஐந்தாவது ward councillor Alagapuram Pudur Dhanalakshmi madam அவர்களையும் மற்றும் பரிசுகள் வழங்கி வாழ்த்துரை வழங்கிய கே எம் அஸ்வினி மேடம் அவர்களையும் உதவி காவல் ஆணையாளர் அவர்களையும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களையும் மற்றும் கல்வியாளர்களையும் சமூக ஆர்வலர்களையும் வரவேற்கிறோம். இந்த விழாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலத்துல பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா விளம்பரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் முன்னாடி பள்ளிக்கு படிச்சா வாழ்க்கையில முன்னேறலாம், கண்டிப்பா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கல்வி வந்து நம்ம கைக்கே வந்துருச்சு. தேடி தேடி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அரசு பள்ளி என்பது பெருமையின் அடையாளம்ன்ற அளவுக்கு மாத்தியாச்சு. அனைத்து பள்ளிகளிலும் ஸ்மார்ட் வகுப்பறை கொண்டு வந்தாச்சு. அனைத்து நலத்திட்டங்களும் கொண்டு வந்தாச்சு. காலையில எந்த குழந்தையும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலை உணவு திட்டம், விதவிதமான தினம் ஒரு சத்தான உணவை கொடுத்துட்டு இருக்காங்க. மதிய உணவு திட்டத்துல கலவை சாதம் கலர்ஃபுல்லா முட்டையோட கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு, எதிர்கால இந்தியாவின் தூண்கள் குழந்தைகள் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிக முக்கியம் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப முதல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி கல்விக்காக விழிப்புணர்வு செய்யறது போய் இப்ப நாம எதற்காக விழிப்புணர்வு செய்ய வேண்டிய தேவை எந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி. எல்லா குழந்தைகளும் இப்ப நம்ம வந்து டெய்லி வீட்டுல ஆக்டிவிட்டிஸா பாத்தீங்க அப்படின்னா கையடக்க குட்டி குழந்தையோட தான் அந்த குழந்தைங்க ஸ்பெண்ட் பண்றாங்க. அந்த குழந்தை கையில இருக்கிற அந்த குட்டி குழந்தை அந்த குழந்தைய அசைய விடாம, நகர விடாம, கை கால் அசைக்காம, சாப்பாடு தேவையில்லை, தண்ணி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லாம கட்டி போடுற ஒரே ஒரு வல்லமை படைச்ச அந்த குட்டி குழந்தை தான் இப்ப இருக்கிற செல்போன். அந்த செல்போன்ல ரெண்டு ஜிபி நெட்டு போட்டு அந்த குழந்தை கொடுத்துட்டா நீங்க ஒரு நாள் ஃபுல்லா அந்த குழந்தைக்கு கூப்பிடலாம், அந்த குழந்தை எதுவுமே கண்டுக்காது. அந்த குழந்தைக்கு தேவை செல்போன், நெட்டு. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம குழந்தைங்களுக்கு உடற்பயிற்சி மிக மிக அவசியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்ம லட்சக்கணக்கில் சொத்து சேர்த்தலாம், பல ஏக்கரா நிலம் வாங்கி போடலாம், இந்த சிறந்த கல்வியை கொடுக்கலாம். பட் இது அனைத்தையும் ஒரு கட்டி எழுப்பக்கூடிய ஒரு சுவராக இருக்கக்கூடியது உடல் நலம். அப்ப நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கு ஏற்ப குழந்தைங்க நல்ல உடல் பயிற்சி செய்யறத பெற்றோர்கள் ஊக்குவிக்கணும். காலை தினம்தோறும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுது ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருங்க குழந்தைங்களை. அவன் உட்காரணும், எந்திரிக்கணும், நடக்கணும், ஓடணும். அவன் உடம்புல இருந்து வேர்வைகள் வெளியே வந்தே தீரணும். அப்ப வேர்வைகள் வந்தா மட்டும்தான் ஃபியூச்சர்ல அந்த குழந்தைங்களுடைய உடல் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும்னு அர்த்தம். இப்ப நாம நல்லா இருக்கும்போது அந்த குழந்தைக்கு இந்த விஷயத்துல சொல்லி கொடுக்கலன்னா அவன் பெரியவனான வேண்டி வருத்தப்படுவான். விட்டமின் டி குறைபாட்டினால பாதிக்கப்படுவாங்க, எலும்பு தேய்மான பிரச்சனையால பாதிக்கப்படுவாங்க. அதிகப்படியான பிரச்சனை எதிர்காலத்துல நம்ம மேற்கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் கண் பார்வை போறது.
செல்போன்னால நம்ம இழக்கக்கூடியது குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை இருண்ட எதிர்காலமா மாற்றக்கூடிய அந்த செல்போனை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. சண்டே ஒன் டே உங்க குழந்தைங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி எங்கேயாவது கிரவுண்டு கூட்டு போயிருங்க. அவன் வெயில்ல காயறான், வேர்த்து போகிறான், ட்ரெஸ் அழுக்காகுது, இருந்துட்டு போகுது. ஒரு நாள் ஃபுல்லா நல்லா விளையாட விடுங்க. ஒரு சின்ன குட்டி கதையோட அது கலந்து இந்த இது உரையை வந்து முடிச்சுக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு கருங்கல்கள் இருக்கு. ரெண்டு கருங்கல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டும் அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. ஒரு கருங்கல் வந்து பாத்தீங்கன்னா படிக்கு போட்டிருக்காங்க, கோயிலோடைய படிக்கு வந்து போட்டிருக்காங்க. இன்னொரு கருங்கல் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலையா செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த படிக்கட்டுல இருக்கிற கல் வந்து சிலையை பார்த்து கேக்குது, நீ நானும் ஒரே இடத்துல இருந்து தான் வளர்ந்தோம், ஒரே இடத்துல இருந்து தான் எடுத்துட்டு வந்தாங்க, என்ன மட்டும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா படிக்கட்டா போட்டிருக்காங்க. அதை டெய்லி என் மேல ஏறி ஏறி நடக்கிறாங்க, சூரம் பத்த வைக்கிறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க, தினம் தினம் என்னால வலியை தாங்கவே முடியல. ஆனா ஒன்னை மட்டும் என்ன பண்றாங்கன்னா என் மேல ஏறி நின்னு உன்னை கையெடுத்து கும்பிடுறாங்க, அபிஷேகம் பண்றாங்க, பூக்கள் போடுறாங்க, அர்ச்சனை பண்றாங்க, வணங்குறாங்க. இது எதனால நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. இதுக்கு அந்த உள்ள இருக்கிற கற்சிலையில வந்து தெளிவா சொல்லுது. அந்த க சிற்பி வந்து நம்ம கல்லை எடுக்கும் போது ஒரு விஷயத்த கேட்டாரு. கல்லை பயன்படுத்தப்படும் போது உளிகள் அதிகமா பயன்படுத்த வேண்டியது இருக்கும். உளியை பயன்படுத்தினா வலியை தாங்கணும். அப்ப வலியை தாங்கக்கூடிய கெப்ப ஏதாவது அந்த கெப்பாசிட்டி, அந்த தன்மை என்கிட்ட இல்லாததுனால என்ன வந்து படிக்கட்டா பயன்படுத்திக்கோங்கன்னு சொன்னேன். எவ்வளவு வலி வந்தாலும் நான் தாங்கிக் கொள்கிறேன், அதுதான் என் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நான் சொன்னேன். பல்வேறு உளிகளை வலிகளை தாங்கி நான் இப்போ சிலையா மாறி இருக்கேன், நீ வலியவே தாங்காம படிக்கட்டா மாறி வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த உள்ள இருக்கிற சிலை வந்து சொல்லிச்சான். இதுல இருந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தினந்தோறும் நல்ல ஆக்டிவிட்டிஸ் கட்டாயம் குழந்தைங்க செய்யணும். நல்ல உடல் பயிற்சி, நல்ல உணவு, சிறந்த கல்வி, இது மட்டும்தான் எதிர்காலத்தை வடிவமைக்கும். இதுல பணமோ நிலமோ சொத்தோ நகையோ கல்வியோ இது அனைத்தும் இருந்தாலும் நல்ல உடல்நிலை இல்லை அப்படின்னா இது அனைத்தும் உடைந்த பானையில் ஊற்றிய நீர் போல காணாமல் போய்விடும். உங்க குழந்தைங்களுக்கு இந்த ஆரோக்கியமான எதிர்காலத்தை வழங்குறத எல்லா பெற்றோர்களும் உறுதி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.